வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். டிசம்பர் 10 சர்வதேச மனித உரிமை நாள். ஈழத்தில் மனித உரிமைகளுக்கு எதிராக போர்க்குற்றங்களை இழைத்த சிங்கள பேரினவாத அரசுக்கு எதிராக சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று உலக தமிழினம் வற்புறுத்தி வருகிறது. இந்தியாவில் மனித உரிமைக்கு எதிரான அடக்குமுறை சட்டங்கள் கொலுவேற்றி கொண்டு இருக்கின்றன. தேசபக்தி என்ற பெயரில் தேச விரோத நடவடிக்கைகள் எதிர்ப்பு சட்டங்கள், ஒடுக்குமுறை சட்டங்கள், இராணுவ பாதுகாப்பு சட்டங்கள் என்று பல்வேறு அடக்குமுறை சட்டங்கள் சர்வதேச மனித உரிமை பிரகடனங்களுக்கு எதிரானவை. மற்றொரு பக்கத்தில் மனிதர்களை மனிதர்களாகவே மதிக்காத சாதியம், அந்த சாதியத்தின் அடிப்படையில் தீண்டப்படாத தலித் மக்கள் மீது சாதி வெறியர்கள் திணிக்கின்ற ஒடுக்குமுறைகள், இவைகளெல்லாம் எத்தனையோ சட்டங்கள் அமலில் இருந்தும் கூட அந்த சட்டங்கள் உயிர் பெறாமல் நாட்டில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பசுமாட்டு தோலை உரித்தார்கள் என்பதற்காக மனிதர்களையே அடித்து கொள்ளுகிற மத வெறி இங்கே மனித உரிமைக்கு சவால் விட்டு கொண்டு இருக்கிறது. சர்வதேச மனித உரிமை நாளில் ஈழத்தில், தமிழகத்தில், இந்தியாவில் சூழ்ந்து நிற்கும் மனித உரிமைக்கு எதிரான சட்டங்கள், ஒடுக்குமுறைகள் இவைகளுக்கு எதிராக மனித உரிமை இயக்கங்களின் போராட்டங்களை வலிமையோடு முன்னெடுக்க உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.